இது எத்தனை பொடியா?
எதுமா
இது எத்தனை பொடியா?
அதுவா?
ம்
அது வெத்தலை கொடி இல்லை கவி, அவரை செடி.
ம் அழு சரி.
எங்க அழகானா? டேய் கேட்ட இல்லை, முழுசா கேட்டு போக மாட்டியா? நம்மளுக்கும் வந்து சேர்றாங்க பாரு. போடா. கவி, நீ ஸ்கூலுக்கு போகும்போதெல்லாம் ஒரு சவுண்டு கேட்குது, எங்கேருந்து வருதுன்னு தான் தெரியல.
நானும் அழுத்தாருமா. அம்மா நீ கற்றுக்குடுமா.
ஏ தண்ணி எனக்கு தவிக்கலடா.
கற்றுவிட்ட எலும்பு கடை தண்ணி குடி.
உனக்காவது யாருமே தெரியுதே, குடு.
பாரா பாட்ட புத்தல தல்லேஸ்.
கவி, தென்னை மரத்தை பத்தியா? கொலை கொலையா கிடக்குது.
அம்மா அம்மா நம்மத்தம்மா
ஆ நம்மட்டா தேங்காவை பார்க்கவும் கொஞ்சம் அவசரப்பட்டுட்டேன், வேற ஒன்றும் இல்லை.
எல்லாமா
விளாட்லாமா? பாட்டு பாடு.
மயில மயில மாச்சாக்கணும் மாச்சாக்க மக்கதானா
டேய் சாமி பாட்டு பாடு.
சாம்பட்டா.
வண்ணமயிலேறும் எனக்கு அந்த வடி வேலோ, அந்த சாங் பாடு. என்ன பாட்டு பாடிக்கிட்டு இருக்க? இங்கே பாரு, காக்காவும் மயிலும் ஒன்றா சாப்பிடுது.
அம்மா ஆக்கு மாடுது ஆக்கி குடு.
ஏய் மரியாதையா சொல்லு.
அம்மா ஆக்கு மாடுது ஆக்கி குடுக்க.
அம்மாவுக்கு தருவியா என்ன? ஏன்
சின்ன பிள்ளையா
ஏ சின்ன பிள்ளை தான் சாப்பிடணுமா? போகலாமா? எந்திரிங்க. எப்படியே வர்ற? பார்த்து பார்த்து. சேட்டை ரெண்டு சுள்ளி. ம் ரெண்டு சுள்ளி இருக்குல்ல, அதுக்கான வேலையை காட்டணும்ல. ஏ கார் வெயிலில் கிடக்கு, நிழல் எடுத்து போட்டு வா, நிழல் எடுத்து போட்டு வா. தடி நடா. பைய கீழே போடு, காலை கிட்ட வை. ஜெய்ஹிந்த் சொல்லு.
சரி
ஜெய்ஹிந்த்.
சரி.
வந்தே மாதரம்,
அண்ணன் மாறும்
வந்தே மாதரம்.
அண்ணன் மாறும்.
போடா சொல்லணும். அந்த பக்கம் திரும்ப, அந்த பக்கம் திரும்ப. இந்த ட்ரெஸ் நான் உனக்கு எடுத்தே கொடுக்கலையே, இது யார் எடுத்தது?
எயிட்.
Oh, No, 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 no.
டேய் தம்பி, ஒரு கை போடலாம்ல? இருக்கிறது ரெண்டு கையா? இப்போ தூக்க போறியா இல்லையா? எல்லாருக்கும் ரெண்டு கை தான் இருக்கும், தூக்குங்க. ஒரு நிமிஷமா வச்சுக்கப்பா. கொட்டாயாடா, தூக்கம் வந்துருச்சாங்க. நீ மாடிக்கு எதுக்கு வந்த? விளையாட வந்துட்டு இப்படி தூங்குறியே, நல்லா இருக்கா உனக்கே? நியாயமா இருக்கா? எந்திரி. நியாயமா இருக்கா? சரி தூங்கு. ஆறாரோ ஆரிரரோ. ஆ எந்திரி. அம்மா உனக்கு ஒரு பாட்டு பாடுவல தூங்குறதுக்கு, அது என்ன பாட்டு? ஆறாரோ ஆறாரோ.